இந்த செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் வாஸ்து ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வாஸ்து சார்ந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான சஷ்டி ஸ்ரீ T. சரவணாதேவி மேடம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
நற்பவி.
நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
பொதுவா ஆன்மீகமும் அறிவியலும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதற்கான ப்ரூஃப் ஒரு சிலர் தான் அதை நிரூபிச்சு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா உங்களை சொல்லலாம்னு சொல்லலாம். ஏன்னா வாஸ்து ரீதியான கேள்விகள்னு சொல்லும் போது ஆன்மீகம் மட்டும் இல்ல, அதுல சயின்டிபிக்கும் இருக்கு. அதுதான் இருப்பியல் வாஸ்துன்றதை ஒவ்வொரு வாரமும் எங்களுக்காக தெளிவா புரிய வச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வீட்டோட அமைப்பை மாத்துறதுன்றது ஒரு குடும்பத்தோட அமைப்பையே ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய, மாற்றம் கொடுக்கக்கூடியது நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில பெண்கள் ரொம்ப ரொம்ப அடிப்படையா வீட்டுல ஆரோக்கியமா இருக்கணும்.
நிச்சயமா
பெண்களோட ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லா வீடுகள்லயுமே ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஒரு கருப்பை கோளாறு இருக்கு. கருப்பை கோளாறுன்றது உடல் சார்ந்த விஷயத்தை தாண்டி மன ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு உளவியல் மாற்றத்தை கொடுக்குது. வீட்டுல வாஸ்துல சேஞ்சஸ் கொண்டு வரும்போது பெண்களுக்கும் இது மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகுமா?
நிச்சயமா. பெண்கள் மட்டும் அல்லங்கம்மா, ஒட்டுமொத்த குடும்பத்தின் ஆரோக்கியத்தையுமே ஒரு வீட்டோட வாஸ்து இருப்பியல் வச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய வீட்டுக்கு வெளியில உள்ள 16 பிரிவுகள், ஒவ்வொரு 22 டிகிரி ஒவ்வொருவரோட குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய ஆரோக்கியத்தை வச்சிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமும் நம்மளோட ப்ரோக்ராம் மூலமாக தெளிவாக நம்ம மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இருப்பியல் சாம்ராஜ்யத்தின் அடிப்படையில் எல்லாருமே இன்னைக்கு வந்து இருப்பியலை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு துவக்கம் ஆரம்பமாகி நல்லா வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட நேயர்கள் நம்மளோட ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கும்போதும் சரி, நேரடியாக நான் கன்சல்டேஷனுக்கு போகும்போதும் சரி, ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு ஒரு கரெக்ஷனை பண்ணும்போது அந்த இடத்துல நிரந்தர வெற்றி அப்படிங்கிறத அனுபவிக்கிறாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண் எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் சொல்ல மாதிரி இந்த யுட்ரஸ் தொடர்பான, கர்ப்பப்பை தொடர்பான இஷ்யூஸ், PCOD இந்த மாதிரி நிகழ்வுகளோ, கூடுதலாக தைராய்டு, ஒபிசிட்டி, டைஜஷன் இஷ்யூஸு, டயபெட்டிக்கு, இந்த மாதிரி எந்த நோய்கள் வந்து பெண்கள் அது எந்த வயதினராக இருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு 22.5 டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு சார்ந்த தெற்கு அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரி அந்த வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அது போலவே நார்த் வெஸ்ட் நார்த் அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரி அந்த வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஏன்னா ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அந்த ப்ரிடிக்ஷனை கரெக்டாக கொடுக்க முடியும். இது வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா இந்த காம்பஸ் வந்து நம்ம செக் பண்ணுறதுல கூட ஒரு 10 டிகிரி வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை வந்து கரெக்டாக ஒரு இடத்துல நின்று பார்க்குறதும் அது வந்து ரொம்ப நல்ல ஒரு துல்லியமான அந்த புரிதலோடு நம்ம அந்த நுணுக்கமான அறிவோடு நம்ம அதை பார்க்குறதும் அந்த வீட்டோட ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டுக்கு நல்ல பர்ஃபெக்டான ரிசல்ட்டை சயின்டிஃபிக்காக கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதுபோல் ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்கு, எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, 10 டிகிரியா 15ஆ 20ஆ அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 4 முறைகள் 5 முறைகள் நம்ம செக் பண்ணிட்டு அந்த அடிப்படையில் அந்த வீட்டோட அந்த நார்த் வெஸ்ட் நார்த் அப்படிங்கிற அந்த 22 டிகிரி எங்கே இருக்குது, தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரி எங்கே இருக்குது அந்த வீட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பொருத்தி பார்க்கும்போது, ஏன்னா ஒரு வீடு வந்து செவ்வகமாக இருக்கும், ஒரு வீடு சதுரமாக இருக்கும், ஒரு வீடு வந்து ஒரு பக்கம் கட்டாக இருக்கும், அல்லது ஒரு இடத்துல வந்து ஒரு மனையை வந்து பாதியாக பிரித்து கட்டியிருப்பாங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட் நான் கன்சல்டேஷனுக்காக போகும்போது பார்க்குறதும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இன்றைக்கி ஒரு ஆய்வு அப்படிங்கிறத நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல இது போல் இருக்கிறதுனால தான் இந்த நிகழ்வுகள் அவங்களுக்கு நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற புரிதலை அந்த குடும்பத்துக்கே புரிய வைத்து அந்த கரெக்ஷனை செய்யும் பொழுது அந்த இடத்துல நிரந்தர வெற்றி அப்படிங்கிறத கொடுக்க முடியுது. அதில் தான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், இந்த இருப்பியல் கரெக்ஷனை வீட்டுக்கு வெளியில் நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களோட குடும்பத்தின் ஆரோக்கியம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அடுத்த லெவல் வளர்ச்சி அப்படிங்கிறத நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பமும் கொண்டு வர முடியும்னு சொல்கிறேன். இதில் குறிப்பாக இந்த பெண்களோட ஆரோக்கியங்கிறத இந்த 45 டிகிரி வச்சிருக்கிறதுனால ஒவ்வொரு வீட்டோட இந்த 45 டிகிரி நம்ம செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து நோய்களுக்கும் தீர்வு கொடுக்க முடியும். இதில் இப்போ ரீசெண்டாக 2 நாட்களுக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு வீட்டோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் அந்த குடும்பத்தின் முதல் பெண் வாரிசு அவங்க வந்து ஒரு மருத்துவர், அதாவது டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்காங்க. அந்த வீட்டோட தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரி அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு, தெற்குல ரோடு அப்படிங்கும்போது அந்த அதாவது வடக்குல வந்து வடக்கு வந்து பின்னாடி பக்கம் போயிடும் உங்களுக்கு, வடக்கும் கிழக்கும் வந்து சைடில் வந்துடுறதுனால தெற்கு வடக்கு வந்து பின்னாடி போகிறதுனால தெற்கு தான் உங்களுக்கு முன்னாடி ரோடு அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த தண்ணியும் தென்கிழக்கு வழியாக ரோடுக்கு வர மாதிரி ஒரு சரிவை கொடுத்துருந்தாங்க. அதாவது வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள அந்த செட்பேக்கில் வந்து அந்த லெவல் வந்து அது போல் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து தென்கிழக்கு பள்ளம், வடகிழக்கு உயரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அந்த இடத்துல வந்ததுனால அந்த தண்ணி வர்ற ஒரு விஷயம்தான் அந்த 2 இன்ச்சு அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருந்ததுனால அந்த பெண்ணுக்கு வந்து பிசிஓடி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால அவங்களுக்கு வந்து பீரியட்ஸில் நிறைய இஷ்யூ இருக்குது. அதுக்காக தான் அவங்க கன்சல்டேஷனுக்கே கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணோட அம்மா வந்து ரொம்ப தீவிரமாக வாஸ்து, நிறைய வாஸ்து நிகழ்ச்சிகளை பார்த்து வாஸ்து புக்ஸ் எல்லாம் நிறைய படித்து ஒவ்வொரு 8 திக்குகளிலும் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப நல்ல ஒரு புரிதலோட எல்லாரும் எல்லாமே செய்திருந்தாலும் இந்த ஒரு சின்ன தவறு வந்து அந்த இடத்துல வந்து பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. அது போலவே அந்த இடத்துல தென்மேற்கும் வடமேற்கும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே குடும்ப ஆக்சுவலாக அந்த ஃபேமிலியில் வந்து அவங்க 2 பேரும் அரேஞ்ச் மேரேஜ் கிடையாது, காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 பேரும் அந்த குழந்தைங்களுக்காக வாழக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த நிலையில இந்த வாஸ்து வந்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றி போட்டிருக்கு. அப்போ இந்த சுற்றுப்புற வாஸ்துல நம்ம வந்து பர்ஃபெக்டாக அந்த லெவல் செக் பண்ணி கரெக்ட் பண்ணும் பொழுது இந்த எல்லா இப்போ நடந்துட்டுருக்க இந்த தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு, நல்ல ஒரு ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல செல்வாக்கு செல்வம், குழந்தைகளோட ஆரோக்கியம், குழந்தைங்க அடுத்த லெவல் போகிறது, எல்லா விஷயத்துக்குமே நல்ல தீர்வு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த 16 பிரிவுகள் அவங்க வீட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறத தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். நல்ல புரிதல் இம்மீடியட்டாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் 369 படி நான் சொல்லக்கூடிய எளிமையான விஷயங்களை உங்கள் வீட்டில் பொருத்தி பார்த்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணும்போது உடனடி ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ வந்து இதில் வந்து நல்ல ஒரு உங்களுக்கே புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுத்தும் போது உங்கள் அடுத்தது நீங்கள் கரெக்ஷன் பண்ணி சரி பண்ணிட்டா கூட அடுத்த இடங்களுக்கு நீங்கள் போகும்போது ஒரு பிரச்சனை உங்கள் கண்ணில் பட்டா கூட, ஓ இந்த வீட்டில் இது போல் இந்த பள்ளம் இந்த மேடு இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் இங்கே இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருப்பியல்ல இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
சரிங்க.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். நற்பவி மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேம், என் பேர் ஆதித்யன் மேடம்.
சொல்லுங்க.
சேலத்துலேருந்து பேசுகிறேன்
ம்
மேம். எங்கள் வீடு தென்கிழக்கில் போர்வெல் இருக்குது மேடம்.
ம்
படிக்கட்டும் இருக்குது.
ம்
வடகிழக்குல மேடம் சந்து இது ஜன்னல் வந்து இருக்கு மேடம்.
சரி.
பணம் நிற்க மாட்டேங்குது மேடம் கையில்.
ம்
திருமணம் தடையாக இருக்குது.
ம்
தொழிலும் எதுவும் அமைய மாட்டேங்குது மேடம்.
சரிங்க. இது வந்து இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து தென்கிழக்கில் போர்வெல் இருக்குது, தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குங்கிற 2 விஷயத்தை மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த 2 விஷயங்களும் வடமேற்கோட பேலன்ஸ் ஆகாததுனால உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு நிறைய குழப்பத்தோடு இருக்கீங்க. அப்போ குழப்பத்தோடு இருக்கிறதுனால இந்த வந்து தென்கிழக்கில் உள்ள படிக்கட்டும் தென்கிழக்கில் உள்ள இந்த போர்வெல்லும் தான் நம்மளோட வாழ்க்கையை பாதிச்சுக்கிட்டு இருக்குங்கிற புரிதல் இருந்தாலுமே கூட அதை சரி பண்ணக்கூடிய ஒரு முயற்சி நீங்கள் எடுக்காமல் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு உங்கள் வீட்டை இருப்பியல் படி ஒரே ஒரு முறை செக் பண்ணி இந்த போர்வெல் உங்கள் வீட்டை பாதிக்காத அளவுக்கும் இந்த படிக்கட்டு உங்கள் உங்களுக்கு உங்கள் பாதிப்பை தராத அளவுக்கும் கரெக்ட் பண்ண முடியும். இருப்பியல் படி சிம்பிளான கரெக்ஷன்ஸு. இப்போதைக்கு நீங்கள் வந்து எனக்கு வருமானம் தங்கலை, என்கிட்ட பணம் இல்லை, அதனால இதெல்லாம் என்னால் உடனடியாக செய்ய முடியாது அப்படின்னாலும் இருப்பியல்ல வீட்டுக்குள்ள ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு அருமையான சூட்சுமமான ஒரு விஷயம் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் என்னோட நம்பரில் ஒரே ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள இந்த குழப்பங்களுக்கும் நிரந்தர தீர்வு, அது போலவே உங்கள் வீட்டில் உள்ள இந்த பாதிப்புகள் பாதிக்காத அளவுக்கு உங்களுக்கு சின்ன கரெக்ஷன் பண்ணி இம்மீடியட்டாக ஒரு ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டை ரெக்கவர் பண்ணுற மாதிரி இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக இருப்பியல் படி உங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கொடுக்க முடியும். அதனால இந்த குழப்ப நிலையிலிருந்து விடுபட்டு உடனடியாக இந்த வாஸ்து கரெக்ஷனை சரி பண்ணி நிம்மதியான நிறைவான நல்ல திருமண வாழ்க்கை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து சேலம் அப்படிங்கிறதுனால சேலத்தில் உள்ள கோட்டை மாரியம்மனை ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒவ்வொரு வாரமும் எங்களுக்காக ஒரு சின்ன சின்ன குறிப்புகள், சின்ன சின்ன மாற்றங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. அது மூலியமா சின்ன விஷயமா இருந்தாலும் பிரம்மாண்டமான வளர்ச்சி எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாமா? பொதுவா இந்த நாளைக்கு இந்த கலர் கட்டலாம், இந்த ராசிக்காரங்க இந்த கலர் கட்டலாம் அப்படின்ற மாதிரி கலர்ஸ் பத்தி சொல்லுவாங்க ட்ரெஸ்ஸஸ்ல.
நிச்சயமா
இதை தாண்டி இந்த ஒரு கலர் எல்லாருக்குமே வெற்றி தரக்கூடியது, இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா நீங்க போகக்கூடிய காரியம் வெற்றிகரமா அமையும்னா அது என்ன கலரா இருக்கும்?
நிச்சயமாங்கம்மா. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. அதாவதுங்கம்மா, எல்லாரும் வந்து ஒரு கலர் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குன்னு சொல்கிற கலர்ஸ் ஒன்று இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஜெயிக்கக்கூடிய கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம வந்து ஆய்வுகள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மார்வாடிஸோட சூட்சமங்கள் அவங்க பாருங்கள் எல்லா இடங்கள்லையுமே மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் பெரிய ஆரோக்கியத்துலேயுமே கூட எல்லா விதத்துலேயுமே அவங்க வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய விஷயங்களை பார்க்கும்பொழுது அவங்க பயன்படுத்துகிற கலர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெட் கலர். அதுலேயும் நீங்கள் வந்து ஃப்ரைடே வெள்ளிக்கிழமையில் பெண்கள் வந்து சிகப்பு கலர் பட்டு புடவை கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க கிடையாது. கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருந்தால் மார்வாடிஸ் பயன்படுத்துகிற மாதிரி ஜம்கிலாம் வச்ச மாதிரி கோல்டு கலர் ஜம்கி வச்ச மாதிரி சாரீஸு வேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான கலர் அப்படின்னு சொன்னாலுமே கூட அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, நம்மளோட மூலாதார சக்கரத்தை பேசிக் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு கலர். அதனால அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹிந்தி படங்களோ இல்லை வந்து ஹிந்தி சீரியல்ஸ் ஏதோ பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஃபுல்லாக அவங்க இந்த ரெட் கலர் அப்படிங்கிறத அதிகமாக பயன்படுத்துவாங்க. நல்ல முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு, திருமணத்துக்கு அதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக பயன்படுத்துகிற இந்த ரெட் கலர், நல்ல பிளட் ரெட் கலர், அந்த கலரை வந்து சாரீ வந்து வேர் பண்ணுறது பெண்கள் வந்து பயன்படுத்துறது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. கூடுதலாக அதில் வந்து கோல்டு அப்படிங்கிற இந்த கோல்டன் கலர் மிக்ஸ் ஆகிருக்க மாதிரி ஜமிக்கி வச்ச மாதிரியோ இல்லை ஒர்க் பண்ண மாதிரியோ இல்லை பட்டு சாரியோ கட்டுறது ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நிறைவு, ஒரு எனர்ஜி, மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு எனர்ஜிங்கிறத விட ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, ஒட்டு மொத்தமாக உங்களோட வளமையை செழுமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆறாவை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். அதனால வந்து இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. நிச்சயமாக எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஒரு மாற்றம், உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நல்ல பிரைட்டா ஃபிளாஷியா இருக்கக்கூடிய ரெட் கலர்ஸ் பெண்கள் வெள்ளிக்கிழமையில பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க.
அதில் கோல்டு மிக்ஸ்டு.
கோல்டு மிக்ஸ் ஆயிருக்கணும்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியில் ஒரு நேர் கால் பண்ணியிருந்தாரு. அவர் கால் பண்ணி கேட்கும்போது கூட நீங்கள் கேட்டீங்க, திரும்ப திரும்ப கால் பண்ணி கேட்காம நீங்கள் டைரக்ட் விசிட்க்கு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைரக்ட் விசிட்னு சொல்லும்போது பல பேர் நீங்கள் சொல்லக்கூடிய நம்பர்ஸை, நீங்கள் சொல்லக்கூடிய சாண்டிங் மந்த்ராஸை சொல்லி ஒரு நல்ல பலன் கிடைச்ச பிறகு, ஒரு நம்பிக்கை வந்த பிறகு உங்களை டைரக்டாக கூப்பிடுறாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கும் எங்களுக்காக ஒன்று சொல்லுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பல பேருக்கு குழப்பம் இருக்கும், கால் கிடைச்சிருக்கும், வாய்ப்பு கிடைச்சும் அவங்க என்ன கேட்கணுமோ அதை ஒழுங்கா கேட்க முடியாத அளவுக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அது தீர்றதுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
அது மட்டும் இல்லை, எல்லா விதமான அவங்களோட குழப்ப நிலைகளிலிருந்து கிளியர் ஆயிட்டு ஒரு சாதகமான சூழ்நிலை, அவங்க எந்த தடைகள் இருந்தாலுமே அந்த அந்த சூழ்நிலையில ஒரு சாதகமான அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நம்பர் இருக்கு. 19751 19751 19751 19751. இந்த நம்பரை கிரீன் கலர் பென்னில் 54 முறை எழுதிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் இப்போ வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் நடந்துட்டுருக்கோ அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது போல் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் திரும்ப திரும்ப நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் உருவாக ஆரம்பிக்கும். அதனால இந்த நம்பரை தொடர்ந்து பயன்படுத்துங்க. எல்லா விஷயங்களுக்கும் எல்லா சாதகமான உங்களுக்கு தேவையான சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை எழுத ஆரம்பிங்க. நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம். நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். அது நேரம் நல்ல நேரம்.
ம் ஓகே. என்னன்னா எங்கள் வீட்டில் அடிக்கடி யாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அது எதனால் இருக்கும்?
ஓகே மேடம், பேசலாம் மேடம், இணைப்பில் தான் இருக்காங்க.
ஃபேமிலி அதுதான்
நற்பவி, சொல்லுங்க, யாருக்கு உடம்பு சரியில்லாம போகுது?
இப்போ
ஆண்களுக்கா பெண்களுக்கா இல்லை எல்லாருக்குமேவா?
எல்லாருக்கும், பெண்களுக்கு இல்லை ஆண்களுக்கு மோஸ்ட்டாக உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
சரி, நிச்சயமா அந்த அதில் வந்து தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரியும் வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரியும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதி.
எதனால் ரீசன் ஆகும்?
அது இல்லாமல் என்ன ஆரோக்கியத்தில் எந்த ஆர்கன் அவங்களுக்கு பாதிக்கப்படுதுங்கிறதையும் உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள சுற்றுப்புற வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணும் பொழுதே அந்த இடத்துல நல்ல தீர்வு எடுக்க முடியும். அதனால வந்து வீட்டை வந்து செக் பண்ணணும். 16 பிரிவுகள், உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் வச்சு ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரால் கண்டுபிடிக்க முடியும். அதன் பிறகு அந்த இடத்துல 16 பிரிவுகள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறதுல குறிப்பாக இந்த 45 டிகிரி உங்கள் வீட்டில் எப்படி இருக்குங்கிறத வீட்டுக்கு வெளியில் நம்ம பார்த்து செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணும்பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 71588, அதாவது 71588 அப்படிங்கிற இந்த எண்களை எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து இந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் தடைகளும் நீங்கும். கூடுதலாக என்ன ஆரோக்கியத்தில் எப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு கவனிச்சுட்டு உணவு முறை மாற்றம், சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், ஆயில் புல்லிங், 8 நடைப்பயிற்சி, இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தில் உள்ள நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா எல்லாருமே செய்யக்கூடிய 2 தவறுகள், உணவுல நம்ம கவனத்தை வைக்க மாட்டோம், தூங்குறதுல கவனத்தை வைக்க மாட்டோம், அதிகமாக செல்ஃபோன் பார்த்துட்ருப்போம். இந்த 3 விஷயங்களை நீங்கள் தவிர்க்கும் போது உங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லீரல் சரியாகும் போது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
பொதுவாக நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி கேட்குறவங்க எல்லாருக்குமே, நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருக்குமே உங்களை டேரெக்டாக கூப்பிடணுன்ற விருப்பம் இருந்தாலும் எப்படி கூப்பிடுறது, கூப்பிட்டா உடனே வந்துருவாங்களா, எவ்வளோ நாள் கழிச்சு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், நம்ம வீடு தூரமாக இருக்கே, சின்ன வீடாக இருக்கே, இப்போ தான் வீடு கட்ட போகிறோமே, இப்போவே கூப்பிடலாமா, ஃப்ளோர் பிளான் போட்ட பிறகு கூப்பிடலாமான்னு பல சந்தேகம் இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் கொடுங்கம்மா.
நிச்சயமாங்கம்மா. எப்பவுமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மனையை செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நம்ம ஒரு பிளான் வாங்கி வீடு கட்டுறது தான் சிறப்பு. ஏன்னா நேற்றுக்கு கூட சென்னையில் பார்த்த, திருமழிசையில் பார்த்த ஒரு வீட்டு ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா தவறான சைட்டை வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துலையே அவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் கிடச்சிருச்சு. கொஞ்ச நேரம் அவங்க வருத்தப்பட்டாலும் ஆசாசியாக வாங்கணும் வீடு, இந்த இடத்த இடம் வாங்கணும், இந்த இடத்துல வந்து வீடு கட்ட முடியலையேங்கிற ஒரு தயக்கம் கொஞ்ச நேரம் அவங்களுக்கு இருந்தாலுமே பெரிய பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோங்கிற ஒரு தெளிவு அந்த இடத்துல என்னால் அவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. இது போல் எப்பவுமே புதியதாக வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த மனையை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது போலவே நான் வந்து டைரக்ட் விசிட் வரணும் அப்படின்னா என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கினா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் டைரெக்டாக உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷனு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஒரு வீடு, அதுவும் பண்ண முடியல மொட்டை மாடியில் ஒரு ரூம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு இருப்பியலில் இருக்குது. அதன்படி கரெக்ஷன் பண்ணும்போது இம்மீடியட் சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும், கூடுதலாக உங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு உண்டான தீர்வுகள் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்க உங்களுக்கு உண்டான உபாசனை தெய்வம் என்ன, எந்த தெய்வத்தை பிடிச்சா நீங்கள் அடுத்த லெவல் போவீங்க அப்படிங்கிற சிறந்த நல்ல ஒரு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. இதெல்லாம் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். என்னோட நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். அது போலவே இந்த வாரம் புதன்கிழமையிலிருந்து தேனி, திருநெல்வேலி அந்த மாவட்டங்களுக்கு டைரக்ட் விசிட், நாகர்கோவில், திருவனந்தபுரம் வரைக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்படையலாம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
ஓகே, இன்னைக்கு நம்ம வாஸ்து பத்தி பல சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு அடிப்படையான சந்தேகம் இருக்கும். நாங்க வாழக்கூடிய வீடு ஒண்ணா இருக்கு, நாங்க தங்கக்கூடிய வீடு அதாவது நாங்க தங்குற வீடும் நாங்க வாங்கியிருக்க வீடும் வேறையா இருக்கு. நாங்க எதுக்கு வாஸ்து பார்க்கணும்? நாங்க புதுசா வாங்கியிருக்கக்கூடிய எங்களோட சொந்த வீட்டுக்கு பார்க்கணுமா, வாடகை வீட்டுக்கு பார்க்கணுமா, ரெண்டுத்துக்கும் பார்க்கணுமான்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
எப்பவுமே இப்போ இனி அடுத்தது நாளைக்கு இன்னையிலேருந்து எந்த வீட்டில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த வீட்டை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ வேலை பார்க்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருப்பியல்ல இருக்குது. ஏன்னா இந்த வாஸ்து வந்து தூங்கும் போது தான் இந்த புவியீர்ப்பு விசை, இந்த பூமியோட சக்தி வந்து ஒரு மனிதனோட உடம்புல ஒரு சில மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிற அந்த ஆய்வின்படி அந்த இடத்துல வந்து நம்ம எந்த இடத்துல தூங்குறோம் அப்படிங்கிற அந்த இடம், அது வாடகை வீடா, சொந்த வீடா, இல்லை வந்து அம்மா வீடா, இல்லை நம்ம வந்து மற்ற வேற எங்கேயாவது தங்கியிருக்கோமா, இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக தீர்வு அப்படின்னா நம்ம தூங்கக்கூடிய அந்த இடம் அது எந்த இடங்கிறத பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதில் கூடுதலாக நம்ம தங்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்க சூழ்நிலைகளுக்கு உண்டான தீர்வுகளையும், அதாவது இன்னைக்கு அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க டிரான்சிட்ல இன்னைக்கு நடக்கிற கிரக கோச்சார கிரகங்கள் கொடுக்குற பலன் மாதிரி இன்னைக்கு நம்ம தங்கியிருக்கிற வீட்டோட பலனும் நம்மளோட தசாபுத்திகள் நம்மளோட ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய பலன்கள்ங்கிறது போல நம்மளோட அப்பா அம்மா தங்கியிருக்க வீடு, நம்மளோட பூர்வீக வீடுகள், அது எல்லாமே செக் பண்ணணும். அதனால வந்து எல்லாம் ஒட்டு மொத்தமாக செக் பண்ணுறதை விட்டுட்டு இப்போதைக்கு நீங்கள் உங்களோட சூழ்நிலையை மாற்றக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத நீங்கள் தீர்வு பண்ணி, அது சொந்த வீடோ வாடகை வீடோ அந்த வீட்டுக்கு வெளியில், வாடகை வீடாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில் சிம்பிளாக கரெக்ஷன் பண்ண முடியும். அதிக செலவு இல்லாமல், இடிக்காமல் உடைக்காமல் சரி செய்து வாஸ்துவின் பலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன்ல இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
ஓகேம்மா, இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்குமே ஒரு தெளிவான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. நன்றிம்மா.
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு இடங்களிலும் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இதில் வந்து எல்லாருமே ஒரு மாறுதலை கொண்டு வரணும் அப்படின்னா Golden sunrise bring magic, golden sunrise bring magic அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை சொல்ல ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ், மேஜிக்கான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்குள்ளே தான் இறைவன் இருக்காரு. நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம தான் காரணம். உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற நல்ல புரிதலோட புறம் பேசாமல், மற்றவர்களை ஹர்ட் பண்ணாமல், மற்றவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற கவனிக்காமல், நம்ம வாழ்க்கையில் கவனத்தை செலுத்தி நம்ம ஒரு கோல் செட் பண்ணி அதை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் என்கிற அறவாழ்வு வாழக்கூடிய சக்தி மிகுந்த விஷயம் என்கிட்ட இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் அறவாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்லி மனதார வாழ்த்துக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த அறவாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பை எங்கள் வீட்டோட இருப்பியல் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் முன்னேற்றத்தையும் மகிழ்வையும் நிறைவையும் நிம்மதியும் கொடுத்துட்ருக்கு. அந்த வகையில் என்னோட அனுபவத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால எல்லாருமே இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி அறவாழ்வு வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். நற்பவி. நன்றி. யோகி ராம் சுரத்குமார். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
நன்றிம்மா. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.